பின்ட்டு, இங்கே பாரு, அக்கா வந்துட்டாங்க. டேய், அக்கா வந்துட்டாங்கடா. அக்காவுக்கு சாக்ஸ் கழட்டலாமா? ஆ, கழட்டி விடு. கழட்டி செல்லம். அக்காவுக்கு சாக்ஸ் கழட்டுடி.
ம்,
சாக்ஸ் கழட்டுடா. அக்கா மடியில் ஏறி படுத்துக்கிட்ட. ம், நான் உனக்கு கதவை திறக்கணுமா?
இந்தா இந்தா சாக்ஸ் கழட்டு.
ஏய், உங்கள் அம்மா இங்கே தான் இருக்கிறா சோபாவில். அங்கங்கே போய் பார்க்குற. உங்கள் அம்மா அங்கே இல்லை. உங்கள் அம்மா சோபாவில் இருக்காடா.
யார் அந்த பூனை குட்டி?
டேய் பாரு, எப்படி தாவறான் பாரு. டேய் டேய், ஸ்பைடர்மேன். ஸ்பைடர்மேனா சூப்பர்மேனா?
ஸ்வையா அந்த பக்கத்து.
சூப்பர்மேன் இங்கே பாருடா, ஏதாவது பேசுடா சூப்பர்மேன். உனக்கு பதிலாக அக்கா தான் பேசிகிட்டு இருக்கா. ஏண்டா சூப்பர்மேன்? உடனே கடிக்க போவான், சண்டைக்கு போவான், சேட்டைக்காரன். பாரு, போவான், மறுபடியும் போவான். அவனுக்கு இப்போ கதவை திறந்து விடணும் உள்ளே போகிறதுக்கு.
நீயே தோற வேண்டியது, எகிரி குதி.
நீயே தர.
ஆமா,
நீ தான் பெரிய வீரனாச்சே, தர. திறந்து விடு.
நீ எகிரி குதிச்சாலே போதும், திறந்துரும்.
தர.
திறந்துரு சீசே.
ஸ்க்ரீன் துணியை பிடிச்சாட்டி என்ன பண்ணுறது? கதவை தர. இதுலேருந்து தெரியல, சூற மாதிரி ஆக்டிங் மட்டும் போடுறது. நான் வீரன் நான் வீரன் அப்படின்னு. ஏண்டா பின்ட்டு? ஆனால் செயலில் காட்டுறதில்ல, வாழ் வாழ்னு கத்துறது மட்டும்தான். என்ன அப்படி பார்க்குற? ஏண்டா பின்ட்டு பட்டுக்குட்டி செல்லப்பிள்ள, டேய் என்னடா அப்படி பார்க்குற? என்ன பின்ட்டு, கதவை திறக்கணுமா? கதவை திறந்து என்ன பண்ண போகிற? டேய் டேய் டேய், என்கிட்ட சண்டைக்கு வராத, சண்டைக்கு வராத. ஆ வா, சரி திறந்து விட்றேன், வா, திறந்து விட்றேன், வா. இரு இரு.